புத்தகம் எனக்கு புகழ் கொடுத்தது புத்தகம் எனக்கு அறிவூட்டியது புத்தகம் என் வாழ்வை செறிவூட்டியது புத்தகம் என் புகழை விரிவூட்டியது புத்தகம் எனக்கு நெறிகாட்டியது புத்தகம் எனக்கு நிலைத்த புகழை தந்தது புத்தகம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் மாணவ கண்மணிகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டியது பாட புத்தகங்களை படிப்பது மட்டும் அல்ல நில பேர் பல பெற்றோர்கள் நினைக்கிறார்கள் சயின்ஸ் படிச்சியா பூகோளம் படிச்சியா பிசிக்ஸ் படிச்சிட்டியா இங்கிலீஷ் எழுதி பார்த்துட்டியா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுவாயா என்று கேட்பதோடு கொள்கிறார்கள் மார்க் நீதான் முதல் மார்க் வாங்கணும் தொண்ணூறு வாங்கணும் என்று வற்புறுத்துகிறீர்கள் மகிழ்ச்சிதான் இந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பெறுகிற மதிப்பெண் ஒரு அடையாள அட்டைதான் இந்த அடையாள அட்டையே வீடாகிவிடாது அடையாள அட்டை என்பது வீட்டை குறிக்கிற ஒரு முகவரி அதற்கு பிறகு பள்ளிக்கு வெளியே நீங்கள் படிக்கிற புத்தகமும் வாழ்க்கையும் தான் உங்கள் முகவரியாக இருக்க முடியும் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போதே கல்லூரிக்கு படிக்கிற அளவுக்கான உயரத்தில் நீங்கள் அவர்களை புத்தகங்களை படிக்க வைத்து விட்டால் கல்வி எளிதாகிவிடும் நீங்கள் குளத்தில் நீந்தியவன் ஆற்றில் நீந்துவது எளிது கடலில் நீந்தியவன் ஏரியில் நீந்துவது எளிது நீங்கள் படிக்கும் பொழுதே பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் படிக்கக்கூடிய புத்தகத்தை படித்துவிட்டால் இந்த பன்னிரண்டு வயதில் எழுதக்கூடிய தேர்வு எளிது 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 என்று சொல்லுகிறேன் அவர்களுக்கு அந்த ஆற்றலை கொடுங்கள் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான் வளர்ச்சி இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாட்டு ஆளும் வளர வேண்டும் அறிவும் வளர வேண்டும் அறிவு என்பது பகுத்தறிவு என்று நினைத்துக் கொள்ளுங்கள் அறிவு என்பது சுயமரியாதை அறிவு என்பது சுதந்திரம் அறிவு என்பது உண்மை அறிவு காக்கும் கருவி என்று திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறார் என்றால் உண்மையை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் அதே பாடலில் பட்டுக்கொட்டை சொல்வார் வேப்பமர உச்சியில் நின்று பேயுண்ணு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பிவிடாதே இந்த பாடலை நான் பாட்டு புத்தகத்தில் படித்தது நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்திருந்தேன் என்னுடைய பள்ளி நாட்களில் நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்த பாட்டைத்தான் முன்னேற்றிய பாட்டை வரிகளை என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வந்திருக்கிறேன் வேப்பமர மர உச்சியில் இன்று பேயுண்ணு ஆடுது உதாரணமா ஒன்று சொல்லட்டுமா ஒரு சின்ன கதை சொல்கிறேன் உங்களுக்கு புரியும் வேப்ப மரத்தடியில் ஒருவன் இறந்து கிடக்கிறான் ரத்தங்கக்கி இறந்திருக்கிறான் மூக்கு வழியாக ரத்தம் வருகிறது வாய் வழியாக இரத்தம் வருகிறது அந்த இடத்திற்கு போனால் பேய் அடித்துவிடும் என்று ஊரில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது அந்த வேப்ப மரத்தில் ஒரு பேய் இருக்கிறது அந்த வேப்பமரத்தை கடக்கிற பொழுது பார்த்து வர வேண்டும் வேப்ப மரத்தின் அடியில் இரவில் படுத்திருந்தால் அந்த பேய் உங்களை பிடித்துவிடும் நீ ரத்தம் வழியே இறந்து விடுவாய் என்று ஊர் சொல்லுகிறது இது சரியா இது சரியா முறையா இது அறிவா என்ற கேள்வியை பெற்றோர்களே ஆசிரிய பெருமக்களே பிள்ளைகளை பார்த்து கேட்க வேண்டும் பிறகு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் வேப்ப மரத்தில் பேய் இருக்கிறதா அது வேப்ப மரத்து அடியில் படுத்திருப்பவரை மூச்சு பிடிக்குமா ரத்தங்கி சாவானா என்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும் கேட்டுவிட்டு பதில் சொல்ல வேண்டும் வேப்ப மரம் என்ன செய்கிறது தெரியுமா பகலில் சூரிய ஒளியை வாங்கி ஆக்சிஜனை வெளிவிடுகிறது வேப்ப மரத்தடியில் நீங்கள் பகலில் படுத்திருந்தால் குழு குழுவென்று தூக்கம் வரும் ஜிலு ஜிலுவென்று இருக்கும் காரணம் அந்த வேப்பமரம் மரம் ஆக்சிஜனை வெளியிடுகிறது கார்பன் டை ஆக்சைடை உட்கொள்கிறது பச்சையம் தயாரிப்பதற்காக அதே வேப்பமரம் இரவில் பார்த்தால் ஆக்சிஜனை உள்வாங்கிக் கொண்டு கார்பன் ஆக்சைடை அதிகமாக வெளியிடுகிறது அங்கே ஒரே ஒரு சிகப்பு சட்டை போட்ட பெரியவர் கைதட்டுகிறார் அவருடைய அறிவை இந்த சபையே கொண்டாடி கைதட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஒரு அறிவாளி போதும் ஒரு ஊருக்கு ஒரு நேர்மையாளன் போது ஒரு ஊருக்கு எல்லோரும் நேர்மையாளனாவதற்கு ஒருவன் நேர்மையாக இருக்க வேண்டும் எல்லோரும் அறிவாளியாவதற்கு ஒரு ஆசிரியன் அறிவாளியாக இருக்க வேண்டும் தாய் தந்தை ஆசிரியர் அறிவாளிகளாக இருக்க வேண்டும் பகலில் ஆக்சிஜனை வெளியிடுகிற அதே மரம் இரவில் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது வேப்ப மரத்தடியில் படுத்திருக்கிறவன் போதுமான சுவாசிக்க ஆக்சிஜன் கிடைக்காமல் மூச்சு திணறுகிறான் கார்பன் டை ஆக்சைடை அதே வேப்பமரம் விடுகிறது அந்த கார்பன் டை ஆக்சைடு இவனுக்கு தேவையான ஆக்சிஜனை தின்று விடுகிறது அல்லது கொன்று விடுகிறது இந்த மூச்சு இழுக்க ஆக்சிஜன் இல்லாதவன் கார்பன் டை ஆக்சைடை கரியமில வாயுவை உள்ளிழுக்கிறான் அதனால் இருதயம் தனக்கு தேவையான ஆக்சிஜனை இழந்து கரியமில வாயு விஷயத்தை தாங்க முடியாமல் கொப்புளிக்கிறது அடைக்கிறது ரத்தம் வந்து சாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இப்போது சொல்லுங்கள் வேப்பமரத்தடியில் படுத்திருப்பவன் இறப்பதற்கு காரணம் வாயுவா பேயா பிசாசா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதை தெரிந்து கொள்வதற்குத்தான் புத்தகம் இதை தெரிந்து கொள்ளத்தான் அறிவு இதை தெரிந்து கொள்ளத்தான் உங்களுக்கு பயிற்சி முயற்சி எல்லாம் இந்த புத்தக திருவிழாவில் அறிவை தேடி செல்லுங்கள் ஞானத்தை தேடிச் செல்லுங்கள் அறிவியலை தேடிச் செல்லுங்கள் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை தேடி தேடி பருகுங்கள் முதலில் புத்தகம் வாங்குவதற்கு தேவையானது ரெண்டு விஷயம் புத்தகத்தின் தலைப்பு எழுதிய நூலாசிரியர் நீங்க புத்தகம் வாங்குறீங்களோ வாங்கலையோ அது இரண்டாம் பட்சம் புத்தக காட்சிக்குள் போய்விட்டு வந்து என்னென்ன புத்தகத்தை உங்கள் நெஞ்சில் கொண்டீர்கள் என்பதுதான் புத்தக காட்சியின் முதல் வெற்றி இதுதான் இந்த புத்தகம் இதை எழுதியவர் இவர் இந்த புத்தகத்தின் பெயர் இது பெண் ஏன் அடிமையானால் இது பெரியார் புத்தகம் சங்க தமிழ் இது கலையர் புத்தகம் ரோமாபுரி ராணிகள் இது அரியர் அண்ணா புத்தகம் என்று தெரிந்து கொண்டு கங்கை எங்கே போகிறாள் இது ஜெயகாந்தன் புத்தகம் புதுமைப்பித்தர் சிறுகதைகள் இது புதுமைப்பித்தர் மோகமுள் இது ஜானகிராமன் புத்தகம் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் நான் ஏன் ஆத்தி நாத்திகனானேன் பகத்சிங் எழுதிய புத்தகம் என்று நீங்கள் ஆசிரியர்களின் பெயர்களையும் அந்த நூல்களையும் தெரிந்து கொண்டால் அதிலேயே நீங்கள் பாதி அறிவாளியாகி விடுகிறீர்கள் நண்பர்களே இந்த யுகத்துக்கு தேவையான வாழ்க்கையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் மனிதன் நான்காவது யுகத்தில் இருக்கிறான் எங்கள் அறிவு கண்மணிகள் அதிகமாக வந்திருக்கிறீர்கள் நீங்கள் அறிவை ஆராதிக்கக்கூடிய பெருமக்கள் இருக்கிறீர்கள் அதனால் உங்களோடு இந்த ஆழ்ந்த ஒரு கருத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் மனிதன் நான்காவது யுகத்தில் இருக்கிறான் மனிதன் சந்தித்த முதல் யுகம் வேட்டை யுகம் ஏன் யுகம் என்றால் அவனுக்கு உணவு கிடைக்கவில்லை காய்கறிகள் போதவில்லை விவசாயம் கண்டறியப்படவில்லை விலங்குகளை வேட்டையாடி உண்டான் கல்லில் ஆயுதம் தயாரித்தான் அது வேட்டை யுகம் உணவை அவன் தேடி தேடி உணவை துரத்தி துரத்தி சென்றான் அது யுகம் ஒரு நாள் அவனுக்கு சிந்தனை வந்தது இந்த உணவை நாம் தேடி போகாமல் அந்த உணவு நம்மை தேடி வந்தால் என்ன என்று ஒருவன் சிந்தித்தான் அவன் கண்டுபிடித்ததுதான் விவசாயம் விலங்கை அவன் தேடி முயலை மானை பன்றியை காடைகளை கௌதாரிகளை மனிதன் தேடி சென்றான் உணவுக்காக உணவு இவனை தேடி வர வேண்டும் நெல் வீட்டுக்கு வர வேண்டும் சோளம் வீட்டுக்கு வர வேண்டும் எள் வீட்டுக்கு வர வேண்டும் காய்கறிகள் வீட்டுக்கு வர வேண்டும் அப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுதான் விவசாயம் இரண்டாவது யுகம் வேட்டை யுகம் வேளாண்மை யுகம் மூன்றாவது ஒரு யுகம் வந்தது தொழில் யுகம் எந்திரங்களால் கைகளால் நூல் நூற்று கொண்டிருந்தவன் எந்திரங்களால் நூல் நூற்றான் கைகளால் வேலை செய்தவன் எந்திரங்களால் வேலை செய்தான் இது தொழில் யுகம் இப்போது ஒரு யுகம் வந்திருக்கிறது தோழர்களே இந்த யுகத்துக்கு பெயர் தொழில் யுகம் டெக்னிக்கல் ஈரா இது தொழில்நுட்ப யுகம் இந்த தொழில் வேட்ட யுகத்துக்கு நீங்கள் தயாராக வேண்டாம் வேளாண்மை யுகத்துக்கும் நீங்கள் தயார் சென்றால் செல்லலாம் செல்லாவிட்டால் வேறு தொழில் பார்க்கலாம் அடுத்து தொழில் யுகத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் தொழில்நுட்ப யுகத்துக்கு வந்திருக்கிறீர்கள் பெற்றோர்களே ஆசிரியர் பெருமக்களே எங்கள் கண்மணிகளை எங்கள் மாணவ செல்வங்களை தொழில்நுட்ப யுகத்துக்கு தயாரித்தால் அதுதான் நீங்கள் சமூகத்துக்கு செய்யக்கூடிய அறம் எல்லாம் இன்றைக்கு தமிழர்கள் பெரிய இடங்களில் இருக்கிறார்கள் நாசாவில் தமிழன் இருக்கிறான் மைக்ரோசாஃப்ட்டில் தமிழன் இருக்கிறான் உலகத்தின் பெரிய நிறுவனங்களில் தமிழன் இருக்கிறான் என்ன காரணம் என்றால் தாய்மொழியையும் ஆங்கிலத்தையும் சரியாக படித்து தொழில்நுட்பத்தை படித்துக் கொண்டவன் வெற்றி பெறுகிறான் அவனுக்கு மூன்றாவது மொழி தெரியாது அவனுக்கு தெரிந்த மூன்றாவது மொழி கைகளின் மொழி உழைப்பின் மொழி மூளையின் மொழி தமிழை படித்தான் தாய்நாட்டில் உறவாடினான் ஆங்கிலம் படித்தான் உலகத்தோடு உறவாடுகிறான் மூன்றாவது மொழி என்பது எதற்கு இந்த மூன்றாவது மொழி என்பது மூன்றாவது கை எனக்கு ரெண்டு கை போதும் ரெண்டு கண் போதும் ஒரு கண் என் தாய்மொழி இன்னொரு கண் ஆங்கிலம் என் ஒரு கை தமிழ் மறுகை ஆங்கிலம் மூன்றாவது கண் எதற்கு மூன்றாவது கை எதற்கு தேவையில்லை எங்கள் பிள்ளைகளுக்கு இரு இருமொழிகளை சரியாக கற்றுக் கொடுங்கள் அதிலிருந்து அவர்கள் பெருமை பெறுவார்கள் தாய்மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தாய்மொழி என்பது கண்ணை போன்றது ஆங்கிலம் பிற மொழி என்பது கண்ணில் அணிவிக்கிற கண்ணாடியை போன்றது இந்த கண்ணாடி இல்லாமல் கூட இருக்கலாம் கண்ணில்லாமல் இருக்க முடியாது கண்ணாடி என்பது ஆங்கிலம் கடற்றி வைத்துவிட்டு கூட நீங்கள் தாய்மொழி என்ற கண்ணோடு வாழ முடியும் என்பதை மறந்து விடக்கூடாது ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு நாள் நான் அமெரிக்கா போயிருந்த பொழுது அங்கு சில பேர் சில நகைச்சுவை துணுக்குகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் நான் சென்றது ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்னால் அப்போது அமெரிக்காவில் சொன்னார்கள் இந்தியர்கள் எப்போது முன்னேறுவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை இந்தியா பின்தங்கியே இருக்கிறது கல்வியில் பொருளாதாரத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள் அதற்கு அவர்கள் ஒரு நகைச்சுவை துணுக்கை சொல்லி அவர்களாக சிரித்துக் கொண்டார்கள் கேட்டானாம் மூன்று பேர் தவம் இருந்தார்கள் பிரம்மனை நோக்கி ஒருவன் அமெரிக்கன் ஒருவன் ரஷ்யன் ஒருவன் இந்தியன் இந்த மூன்று பேரும் பிரம்மாவை நோக்கி தவமிருந்தார்கள் நீண்ட தவத்துக்குப் பிறகு பிரம்மன் பிரசன்னமானான் பிரம்மனை பார்த்து பிரம்மன் கேட்டான் மூன்று பேர் தவம் இருக்கிறீர்கள் அமெரிக்கனே ஏன் தவம் இருந்தாய் உனக்கு வேண்டும் எனக்கு ஒன்றும் வேண்டாம் பிரம்மனே ஒரே ஒரு கேள்வி அதற்கு நீ பதில் சொன்னால் போதும் என்ன கேள்வி எப்போது உருப்படும் என் தேசம் அமெரிக்காக்காரன் கேட்குறான் பிரம்மன் எப்போது உருப்படும் என் தேசம் ஏடு புரட்டினான் பார்த்து சொன்னான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் உன் தேசம் உருப்படும் உடனே அவன் அழுதான் யார் அமெரிக்கன் அழுதான் நல்ல செய்திதானே சொல்லியிருக்கிறேன் ஏன் அழுகிறாய் என் தேசம் உருப்படுகிற போது நான் உயிரோடு இருக்க மாட்டேனே அதை நினைத்து அழுதேன் நான் சரி சரி ரஷ்யனே நீ வா முன்னால் வா உனக்கென்ன கேள்வி கேள் ரஷ்யன் கேட்டான் அதே கேள்விதான் பிரம்மனே எப்போது உருப்படும் என் தேசம்னா பிரம்மன் ஏடு புரட்டினான் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்றில் உன் தேசம் உருப்படும் இப்போது ரஷ்யனுகள் ஆரம்பித்தான் ஏன் அழுகிறாய் என் தேசம் உருப்படுகிற போது நான் உயிரோடு இருக்க மாட்டேனே அதை நினைத்து அழுதேன் சரி சரி போ நீ யாரப்பா நான் இந்தியன் உனக்கென்ன கேள்வி இந்தியனே அதே கேள்விதான் பிரம்மனே அதே கேள்விதான் எப்போது உருப்படும் என் தேசம் இப்படி சொன்னவுடன் பிரம்மன் அழ ஆரம்பித்தார் இந்தியனுக்கு கோபம் வந்து விட்டது ரஷ்யன் கேட்டான் பதில் சொன்னாய் அமெரிக்கன் கேட்டான் பதில் சொன்னாய் இந்தியன் நான் கேட்கிறேன் அதே கேள்வியை ஏன் பதில் சொல்லாமல் அழுகிறாய் பிரம்மன் சொன்னானாம் உன் தேசம் உருப்படுகிற போது நானே உயிரோடு இருக்க மாட்டேனே அதை நினைத்துத்தான் அழுதேன் என்று சொன்னானா யாரு பிரம்மன் யாரிடம் இந்தியரிடம் இதை சொல்லி சிரித்துக் கொண்டிருந்தார்கள் கால் நூற்றாண்டுக்கு முன்பு காலம் மாறிவிட்டது தமிழர்களே இந்தியா முன்னேறி கொண்டிருக்கிறது தமிழர்களே தளபதியின் ஆட்சியில் தனிநபர் வருமானம் கூடியிருக்கிறது இந்த தமிழ்நாட்டில் தனிநபர்களின் வருமானம் கூடியது மாத்திரமல்ல இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ் முன்னணியில் இருக்கிறது என்பதையும் தெரியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இதோ இவரை போன்ற நல்ல ஆட்சியாளர்கள் ஏழைகளின் மீது அன்பு உள்ளவர்கள் அடித்தட்டு மக்கள் மீது பாசம் உள்ளவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று துடிக்கிற இளம் அதிகாரிகள் நம் நாட்டுக்கு கிடைத்திருக்கிறார்கள் நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது இப்போது அமெரிக்காவில் பார்த்தால் மைக்ரோசாஃப்டில் தமிழன் அதிகம் இருக்கிறான் நாசாவில் தமிழன் அதிகம் இருக்கிறான் மைக்ரோசாஃப்டினுடைய தலைவர் அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள் பில்கேட்ஸ் பில்கேட்ஸை பார்த்து கேட்கப்பட்ட கேள்வி நீங்கள் இந்தியர்களை அதிகமாக உங்கள் நிறுவனத்தில் வைத்திருக்கிறீர்களே நாளைக்கு இந்தியா முன்னேறி இந்தியர்கள் அத்தனை பேரும் தாய்நாட்டுக்கு திரும்புகிறோம் என்று அவர்கள் தாய்நாட்டுக்கே இந்தியாவைக்கே போய்விட்டால் அப்போது என்ன செய்வீர்கள் பில் கேட்ஸ் சொன்னாரா நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன் என் தலைமையகத்தை நான் இந்தியாவுக்கு இடம் மாற்றிக் கொள்வேனே தவிர இந்தியர்களை இழக்க மாட்டேன் ஏன் கல்வி படிப்பு அறிவு இவை போன்ற நேர்மையான எண்ணங்களால் அவர்கள் மேலே வந்திருக்கிறார்கள் அந்த எண்ணங்களை நீங்களும் பார்த்துக்கொள்ள வேண்டும் தோழர்களே உங்களுக்கு சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் உங்களை பார்த்தால் பேச வேண்டும் போல இருக்கிறது உங்களை பார்த்தால் என் மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்லப்படுகிறது திருவள்ளூர் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் அல்ல முன்னேறுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிற மாவட்டம் ஒன்று சொல்றேன் கைகளால் உழைப்பவன் மூளை உழைப்புக்கு வந்துவிட்டான் என்றால் அவனை வெல்லுவது கடவுளுக்கும் முடியாது கை உழைப்பில் இருக்கிறவன் மற்றவன் மேல்தட்டுக்காரர்கள் கைகளை உழைக்க தெரியாதவர்கள் மூளையால் மட்டுமே உழைக்கிறவர்கள் அவர்களுக்கு ஒரு வலிமைதான் உண்டு நம்மை போன்ற உழைப்பாளிகளுக்கு ரெண்டு வலிமை உண்டு எங்களால் கருத்தாலும் உழைக்க முடியும் கரத்தாலும் உழைக்க முடியும் ரெண்டு உழைப்பினுடைய கலவை நாங்கள் தோற்று போக மாட்டோம் வேட்டையாடிய இனத்தில் பிறந்தவர்கள் வேளாண்மையில் இருந்து வந்தவர்கள் இந்த தொழில்நுட்ப யுகத்திலும் எங்கள் மூளையை பயன்படுத்துவோம் வெல்வோம் என்று அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது எப்படி வெட்டுக்கிளிக்கு வெள்ளை ரத்தம் உங்களுக்கு பல பேருக்கு தெரியாது எல்லோருக்கும் சிவப்பு ரத்தம் வெட்டுக்கிளிக்கு வெள்ளை ரத்தம் இதை சொன்னவுடன் உங்களுக்கு வியப்பாக இருந்தது எனக்கும் வியப்பாகத்தான் இருக்கிறது முதன் முதலில் இதை படித்த பொழுது மழை பெய்யும் போது மழைக்குள் நனையாமல் பறக்கிற ஒரு பூச்சி உண்டு மழை இடுக்கில் பறக்கிற பூச்சி ஒரு இடத்துல இருக்காது மழைக்குள் பறந்து நனையாமல் போய்விடுகிற பூச்சி ஒன்று உண்டு அந்த பூச்சிக்கு பெயர் கொசு இந்த கொசு என்ற பூச்சி மழையில் நனையாமல் ரெண்டு மலை துளிகளின் இடுக்கில் பறந்து போய் கூடக்கூடிய ஆற்றல் உண்டு எனக்கு எப்படி தெரியும் புத்தகம் சொன்னது புத்தகம் சொன்னதால் எனக்கு தெரியும் சூரியனிலிருந்து இந்த பூமிக்கு வெளிச்சம் வந்து சேருவதற்கு எட்டு நிமிடங்களும் இருபத்தேழு நொடிகளும் ஆகின்றன இந்த எட்டு நிமிடங்களும் இருபத்தேழு நொடிக்கும் பிறகுதான் முதல் சூரிய வெளிச்சம் இந்த பூமியை முத்தமிடுகிறது எனக்கு எப்படி தெரியும் புத்தகத்தால் தெரியும் ஈற்றடி முச்சீராய் ஏனையடி நாச்சீராய் இயற்சீரும் வென்சீரும் வந்து இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் விரவி வந்து செப்பலோசையோடு நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்ப்பாடுகள் ஒன்றால் முடிந்தால் தான் அது வெண்பா இது எனக்கு எப்படி தெரியும் புத்தகம் படித்தேன் தெரியும் மேல் நாடுகளில் பெண்கள் நான் பிரசவத்திற்கு ஒத்துழைக்காமல் போய்விட்டார்கள் ஆண் பிள்ளைகளை ஆண்கள் பெற்றுக்கொள்ளட்டும் பெண் பிள்ளைகளை மட்டும் நாங்கள் பெற்றுக் கொடுக்கிறோம் என்று பெண்கள் போராட்டம் நடத்தினார்கள் முடியாதம்மா இயற்கை பிள்ளை பெறுவதற்குரிய வைத்தியத்தை உங்களுக்குத்தான் கொடுத்திருக்கிறது அந்த வாய்ப்பை எங்களுக்கு இல்லை என்று ஆண்கள் துடித்தார்கள் பெண்கள் சொன்னார்கள் பிரசவத்தின் போது நாங்கள் வலியில்லாமல் பிரசவம் பார்ப்பதற்கு என்ன வழி என்று கேட்டார்கள் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள் ஒரு மருந்தை அந்த மருந்துக்கு பெயர் எப்பிடியூரல் பிரசவ வலி இடுப்பு வலி எடுத்தவுடன் முதுகுத்தண்டில் அந்த எப்பியுட் எப்பிடியூரல் என்ற மருந்தை செலுத்திவிட்டால் இடுப்புக்கு கீழே மரத்து போகும் உணர்ச்சி இருக்கும் மூளை அறிவு இருக்கும் இடுப்புக்கு கீழே மரத்து போகும் குழந்தையை சுலபமாக வெளியே எடுத்து விடுவார்கள் மருத்துவர்கள் அந்த மருந்துக்கு பெயர் எப்பிடியூரல் எனக்கு எப்படி தெரியும் இது படிப்பால் தெரியும் படித்ததனால் தெரியும் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்தில் வல்லினம் மிகும் என்பது எனக்கு எப்படி தெரியும் புத்தகத்தால் தெரியும் சில கிரகங்களுக்கு ஏழு எட்டு நிலாக்கள் இருக்கின்றன என்பது எனக்கு தெரியாது புத்தகத்தில் படித்தால் தெரியும் எஸ்கி மோக்கள் போகிற வண்டிகளுக்கு சக்கரங்கள் இல்லை அதற்கு பெயர் என்ற வண்டி அது பனிக்கட்டியில் சக்கரம் இல்லாமலே தவழ்ந்து செல்லும் கடலின் மீது படகு போவது போல் பனியின் மீது சக்கரம் போகாத ஒரு வண்டிகள் உண்டு அதற்கு பெயர் எனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் எனக்கு புத்தகம் சொன்னது புத்தகத்தை படியுங்கள் புத்தகம்தான் உங்கள் அறிவு புத்தகம்தான் உங்கள் எதிர்காலம் புத்தகம்தான் உங்கள் வாழ்க்கை உங்களோடு உரையாடுவதற்கு இன்னொரு அறிவாளியை தேடுங்கள் ரெண்டு மனிதர்கள் சந்தித்தால் என்ன பேசுகிறான் தமிழன் தெரியுமா முதல் பேசுவது அரசியல் அடுத்து பேசுவது சினிமா அதற்கு பேசுவது ஆன்மீகம் முதலில் சினிமா முதலில் அரசியல் பிறகு சினிமா பிறகு ஆன்மீகம் ரெண்டு தமிழர்கள் சந்தித்துக் கொண்டால் இதைத்தான் பேசுகிறார்கள் இனிமேல் இரண்டு தமிழர்கள் சந்தித்துக் கொண்டால் ஆளுக்கு ஒரு திருக்குறள் சொல்லி உரையாடலை தொடங்க வேண்டும் என்பதை எழுதப்படாத சட்டமாக வையுங்கள் அன்று தெரியும் உங்களுக்கு பிள்ளைகளே உங்கள் பெற்றோர்களை மதிக்க வேண்டும் பெற்றோர்களுக்கு ஒரு வார்த்தை தயவு செய்து எங்கள் பிள்ளைகளை சந்தேகப்படாதீர்கள் இவர் எங்கு போகிறான் எங்கு வருகிறான் இவள் என்ன செய்கிறாள் என்ன எங்கு போகிறாள் சந்தேகப்படாதீர்கள் இவன் அறிவற்றவன் இவள் முட்டாள் என்று உங்கள் பிள்ளையை நீங்கள் தீர்மானிக்க கூடாது நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன் எந்த புற்றில் எந்த பாம்போ என்று பார்க்காதீர்கள் எந்த பூவில் எந்த தேனோ என்று பாருங்கள் எங்கள் பிள்ளைகள் வளர்வார்கள் அவர்களை வளர்த்து விடுங்கள் பிள்ளைகளே உங்களுக்கு ரெண்டு சொல் உங்கள் பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் உண்மையானவர்கள் மேன்மையானவர்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டும் ஏன் தெரியுமா பெற்றோர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாத செய்திகளை கூட நீங்கள் ஆசிரியர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் ஆசிரியர்கள் உங்களுக்கு இரண்டாம் தந்தை இரண்டாம் தாய் என்று நீங்கள் கருதிக்கொள்ள வேண்டும் அப்படி சொல்ல வேண்டும் ஆசிரியர்களுக்கு ஒரு வார்த்தை ஆசிரியர்களே உங்களை நான் மதிக்கிறேன் நேசிக்கிறேன் ஆனால் நீங்கள் யாரை நேசிக்கிறீர்கள் தெரியுமா உங்கள் வகுப்பில் எவன் தொண்ணூறு மார்க்கு வாங்குகிறானோ எந்த பெண் தொன்னூற்று ஐந்து விழுக்காடு மதிப்பெடுக்கிறாளோ அவளைத்தான் அவனைத்தான் நீங்கள் அடிக்கடி பார்க்கிறீர்கள் பேசுகிறீர்கள் அவன் முகத்தை பார்த்துத்தான் நீங்கள் பாடம் நடத்துகிறீர்கள் அவன் வந்து விட்டானா என்று எட்டி பார்க்கிறீர்கள் இப்படித்தான் முதல் மதிப்பெண் வாங்குகிற பையனையும் பெண்ணும் தான் நீங்கள் அதிகமாக கவனிக்கிறீர்கள் உங்களுக்கு ஒரு வார்த்தை தயவு செய்து இனிமேல் கடைசி மதிப்பெண் வாங்குகிற பையனையும் அவர்களைத்தான் நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும் அவர்களுக்குத்தான் நீங்கள் பாடம் சொல்ல வேண்டும் அவர்களுக்குத்தான் நீங்கள் தலையை தடவி கொடுத்த நான் இருக்கிறேன் மகனே நீ படி உன் மனசில் இருக்கும் அவநம்பிக்கையை போக்கிவிடு உன் தாழ்வு மனப்பான்மையை நீக்கிவிடு என்று அவர்களுக்கு சொல்லி நீங்கள் ஒரு புதிய உலகத்தை ஊட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் கரெக்டர் அவர்களே உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த புத்தக காட்சியை நீங்கள் ஒரு தத்தெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் இந்த புத்தக காட்சி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஒரு தங்கச்சாவி உங்கள் உலகம் பூட்டி கிடக்கிறது உங்கள் உங்கள் பொண்ணும் பொருளும் அறிவும் உள்ள உங்கள் உலகம் பூட்டி கிடக்கிறது அந்த பூட்டி கிடக்கிற பூட்டி கிடக்கிற அந்த பூட்டுகளை திறப்பதற்கு ஒரே சாதி புத்தகம் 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 என்று கொள்ளுங்கள் வாழ்க தமிழ் வெல்க தமிழ்நாடு எங்கள் அறிவு பிள்ளைகள் வாழ்க பெற்றோர்கள் ஆசிரியர்கள் வாழ்க திருவள்ளூர் மாவட்டம் வாழ்க என்னை அடிக்கடி அழையுங்கள் நான் அன்போடு உங்களோடு பேசுவதற்கு காத்திருக்கிறேன் வணக்கம் வாழ்க நன்றி